மெல்கிசேதேக்கு எல்லாம் சொல்லுவாங்க. மெல்கிசேதேக்கை பத்தி நீங்க வாசிக்கணும்னா எபிரேயர் 7ஆம் அதிகாரத்துல தான் நீங்க வாசிக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப கிடையாது. 110ஆம் சங்கீதத்துல இருக்கு, ரொம்ப கிடையாது. அந்த மெல்கிசேதேக்கு யாருன்னா அது ஒரு பட்டம். என்ன சொல்லுங்க? அந்த பட்டம் அந்த இடத்துல சொல்லப்பட்ட அந்த மெல்கிசேதேக்கு யாருன்னு நீங்க தெளிவா படிச்சீங்கன்னா அது எல்லாமே இயேசுவை குறிக்கிற ஒண்ணு. அதனால வந்தவர் யாரு? இயேசு அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. பரிசுத்தவான்கள் எல்லாருமே, பெரிய பெரிய ஸ்காலர் எல்லாருமே அந்த இடத்துல. அப்ப இயேசு ஏன் இயேசுன்னா அவர் வந்து ஆபிரகாமை விசாரிச்சுட்டு அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி யாரும் கொடுக்கல. நல்ல கவனிங்க. புதிய உடன்படிக்கையிலையும் இயேசு தன்னுடைய சரீரத்துக்கு பதிலாக அப்பத்தையும் தன்னுடைய ரத்தத்துக்கு பதிலாக திராட்சை ரசத்தையும் கொடுத்தார். இது என்னுடைய புதிய உடன்படிக்கை என்று சொன்னார். அதனால இது இயேசுவோடு கனெக்ட் ஆகுது. எல்லாம் சார், இப்ப விசாரிச்ச உடனே ஆபிரகாம் தசமாகவும் கொடுத்தான். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். எதுல கொடுத்தான்? ஆதியாகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எபிரேயர் புஸ்தகம் எடுங்க. எபிரேயர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றையும், மறுபடியும் சொல்றாரு, இவனுக்கு இந்த மெல்கிசேதேக்கு தசமபாகம் எல்லாவற்றையும் கொடுக்கப்பட்டது. யாரு? ஆபிரகாமுக்குள் இருந்த லேவி அவனுடைய சகோதரனிடத்திலே எல்லாரிடத்திலையும் தசமபாகம் வாங்குவதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள். ஏய், சகோதரர்கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் என்ன பண்ண, 11 கோத்திரத்துக்கிட்டையும் தசமபாகம் நீ வாங்கணும்னு கட்டளை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த 11 கோத்திரத்துக்கும் ஆண்டு கொடுத்த கட்டளை தசமபாகம் கொடுக்கணும்னு விளங்கிருச்சா? சரி, இப்ப ஏன்னா இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமா போகணும். நான் இதை பத்தி எல்லாம் ரொம்ப பேசுறது இல்லை. நம்ம 10.
அவனும்
தசமபாகம் வாங்கின அவனும்
மூலமாய்
ஆபிரகாமின் மூலமாய்
சொல்லலாம்.
தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம். ஆபிரகாம் எல்லாவற்றையும் தசமபாகம் கொடுக்கும் போது அவனுக்குள் இருந்த லேவியும் வாங்குகிற அவனும் கூட, நியாயப்பிரமாணத்தின்படி வாங்குகிற அவனும் கூட சேர்ந்து ஆபிரகாமுடனே மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்தானா.
கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரா இங்க? இல்ல. எல்லாம் சொல்றேன் இல்ல. அப்போ பாருங்க, புதிய ஏற்பாட்டுல தசமம் இருக்கா இல்லையா என்பது ரொம்ப ஈஸி, சிம்பிள். ஒண்ணு இயேசு சொன்னாரு, அதையும் செய்யணும் இதையும் விடாத இருக்கணும். ரெண்டு, ஆபிரகாம் எல்லாத்துக்கும் தசமம் கொடுத்தான். அதே கொடுக்கப்பட்ட விஷயத்த இங்க சொல்லி வாங்குறவனும் கொடுக்கிறான், வாங்குறவனும் கொடுக்கிறான். எல்லாம் தசமம் வாங்கினவனும் இல்ல பாஸ்டர், நான் நீங்க தசமம் வாங்கினா அவ்வளவுதான், வேற யாருக்கும் கொடுக்க கூடாது பாஸ்டர். இல்ல, நான் தசமம் வாங்கினாலும் நானும் கொடுக்கணும். இப்போ ஆபிரகாம் இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் என்னதுமே தசமாவும் கொடுங்கன்ட்டாரு. லேவி வாங்குறவன் கொடுக்குறான். இது புதிய ஏற்பாட்டுல நிருபங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆபிரகாம் கொடுத்தான். என்ன சொன்ன? ஆபிரகாம் கொடுத்தான், லேவி கொடுத்தான். சரி, இரண்டு. மூணாவது, இந்த மெல்கிசேதேக்கின் இது வந்து அங்கே பழைய ஏற்பாடுல முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. அங்கேயே முடிஞ்சிருச்சுப்பா, அதனால மெல்கிசேதேக்கு முடி யாரும் தசமம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படி இல்லை. நல்ல கவனி, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பைபிள வாசிக்கணும். சும்மா மேல அப்படி வாசிச்சுட்டு போஸ்டரை பார்த்துட்டு போற மாதிரி இருந்தா தேவையில்லாத பேசுவோம். அது எதுக்குன்னு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் பேச போறேன். மெல்கிசேதேக்கு இருந்தாரா? அவருக்கு தானே எல்லாருக்கும் தசமம் கொடுத்தாரு. அப்போ அதே மெல்கிசேதேக்கு வருகிறார் புதிய ஏற்பாட்டுல. எல்லா சத்தமா சொல்லுங்க பாப்போம். 110ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசிப்போம். 4.
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று ஆணையிட்டார்.
நல்ல கவனி, இது யாரை பற்றிய தீர்க்க தரிசனம் என்றால் ஆபிரகாம் காலத்துல மெல்கிசேதேக்கு வந்துட்டு போனார். ஆனா இங்க போட்டிருக்குது, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியர் ஆனீர். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ஆசாரியார் இருக்கு. இது ஒரு தீர்க்க தரிசனம். எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எபிரேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
குமாரன்,
நீர் என்னுடைய குமாரன்,
ஜெனிப்பித்தேன் என்று
இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று அவருடனே சொன்னவரே அவரை உயர்த்தினார். இது 2ஆம் சங்கீதத்தில் இருக்குது. அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியர் ஆனார். எங்க 10 10.
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான
என்று
பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார். யார்? இயேசு. அப்ப மெல்கிசேதேக்கின் ஊழியம் அங்க இருந்தது என்றால் அதே ஊழியம் மெல்கிசேதேக்கின் ஊழியம் வரப்போகிறது என்று 110ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியர் ஆவார். ஆனா மெல்கிசேதேக்கின் ஊழியத்தின்படி அந்த முறைமையின்படி இயேசு தன்னைத்தானே உயர்த்தவில்லை, பிதாவே அவரை உயர்த்தினார். என்னவாக உயர்த்தினார்? மெல்கிசேதேக்காக உயர்த்தினார். அவருக்கு நாமம் தரிப்பிக்கப்பட்டது. என்ன நாமம் தரிப்பிக்க? மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனால் நாமம் தரிப்பிக்கப்பட்டார். எல்லாம் சொல்லுங்க, தேவனால் மெல்கிசேதேக் என்று நாமம் தரிப்பிக்கப்பட்டது. ஆனா தேவன் இயேசுவுக்கு மெல்கிசேதேக் என்று ஒரு பெயரை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சது. இதெல்லாம் இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ மெல்கிசேதேக்கின் ஊழியம் அப்போது இருந்தது என்றால் அதே ஊழியம் இப்போது இருக்கிறது. மெல்கிசேதேக்கின் ஊழியம் திராட்சரசத்தையும் அப்பத்தையும் கொடுத்தது என்றால் இப்போ அந்த ஊழியம் இருக்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன? அவருடைய சரீரமாகிய அப்பத்தையும் அவருடைய ரத்தமாகிய ரசத்தையும் நாம் நினைவு கூறும்படி புசிக்கிறோம். அந்த ஊழியம் அப்படியே இருக்கு, அப்படியே வந்துகிட்டு இருக்கு. அதற்கு கீழாகத்தான் இந்த பாஸ்டர், அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷ எல்லாருமே ஊழியக்காரர்களாக அழைக்கப்படுகிறோம். என்னுடைய பிரதான ஆசாரியர் யார்? இயேசு. மெல்கிசேதேக்கு. மெல்கிசேதேக்கு கீழே நான் ஊழியம் செய்கிறபடினால் அன்னைக்கு மெல்கிசேதேக்கு ஆபிரகாம் என்ன வாங்கினாரு? எல்லாவற்றையும் தசமா வாங்கினாரு. இன்னைக்கு அவரு என் மேல இருக்காரு, அவரு சார்பு நான் கீழே இருக்கிறேன், அதனால நான் எல்லாவற்றையும் தசமா வாங்கினேன். விளங்கிச்சா? இது நிறைய பேருக்கு புரியல பாருங்க. வைக்க போர் இருக்கிற மாதிரி இருந்தாலும் புரிய மாட்டாங்க. ஜனங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட உட்கார்ந்து பைபிளை ஆராய்ச்சி பண்ணி இது உண்மையா பொய்யா, இது இருக்கா இல்லையான்ற அந்த ஒரு அந்த பகுத்தறிகிறதுக்குள்ளே போக மாட்டேன்றாங்க. சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளே வர மாட்டாங்க. ஆனா தசமாக ஏன் தவறா பயன்படுத்தப்படுகிறது அது வேற விஷயம். ஆனா தசமாவும் புதிய ஏற்பாட்டுல இருக்கு. ஏன்னா மெல்கிசேதேக்கின் ஊழியம் இருக்கிறது என்றால் உங்களுக்கும் எனக்கும் தசமாவும் கொடுக்க வேண்டியது இருக்கு. உங்களுடைய பிரதான ஆசாரியர் மெல்கிசேதேக்கா இருப்பார் என்றால் நீங்கள் எல்லாவற்றிலும் தசமாவும் கொடுக்கணும்.